Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். அது ஒரு பொற்காலம் தொடரில் இன்று நான் மூன்றாவது பகுதியில் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். முதல் பகுதியில் டைட்டில் சாங்ஸ், நைன்டிஸில் வந்த தொடர்களின் டைட்டில் சாங்ஸ் பற்றி பார்த்தோம். இரண்டாவது பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அன்று இருந்த ஸ்டார்ஸ், டிவி ஸ்டார்ஸை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம், இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதலாக அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த தொடர்களில் முதன் முதலாக என்னென்ன அறிமுகப்படுத்தினாங்க தொண்ணூறுகளில் அப்படிங்கிறது தான் நாம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. இப்போ முதல்ல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தொடர்கள் எப்படி இருந்தது அப்படின்னா, முதல்ல முதல்ல தொடர ஆரம்பிக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை மட்டும் இரவு எட்டு மணிக்கு ஒரு நாடகம் வந்துட்டு இருந்தது. அதன் பிறகுதான் தினமும் நாடகங்கள் வர ஆரம்பிச்சது. அது வந்து ஒரு நாளைக்கு அப்படியே ஒரு கதை வந்துச்சுன்னா முடிஞ்சிடும், அப்படி இருந்தது. அதன் பிறகுதான் தொடர் நாடகமா வர ஆரம்பிச்சது. அந்த தொடர் நாடகங்கள் பதிமூன்று எபிசோட்ஸ், பதிமூன்று அத்தியாயங்கள் வந்துச்சுன்னா கதை முடிஞ்சிடும். அதன் பிறகு பாலச்சந்தர் அவர்கள் தான் உங்களுக்கு மெகா சீரியல் அப்படிங்கிறத முதன் முதல்ல அறிமுகப்படுத்தினாரு. ஐம்பத்தைந்து வாரங்கள் கொண்டது ஒரு தொடர், அதுதான் மெகா சீரியல். அப்ப இன்றைக்கு மாதிரி ஐந்தாறு வருடங்கள் எல்லாம் போற கதையெல்லாம் கிடையாது. ஐம்பத்தைந்து வாரங்கள் வந்துச்சுன்னா ஒரு சீரியல் முடிஞ்சிடும், மெகா சீரியல் அப்படிங்கிறது அப்படி இருந்துச்சு. இப்படி முதன் முதலாக பதிமூன்று வாரங்கள் வந்தது. அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஐந்து வாரங்கள் வந்தது. மெகா சீரியல்ங்கிற தொடர் அமைப்பு அறிமுகமானுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி தொடர் போட்டுக்கிட்டு வரும்பொழுது, இப்போ நீங்கள் வந்து திரைப்படங்கள் வந்து ஏ திரைப்படங்கள் இருக்குது, கதைகளில் கூட இது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும் படிங்க அப்படின்னு கேப்ஷன் போட்டு எச்சரிக்கை போட்டு வருது. ஆனால் தொடர்களில், தொலைக்காட்சி தொடர்களில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு அத்தியாயத்தில் இன்று பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் பார்க்காதீர்கள் அப்படின்னு போட்டு ஒரு அத்தியாயம் ஒளிபரப்பானுச்சு. இப்போ அதுக்கப்புறம் கூட அந்த மாதிரி ஏதாவது ஒளிபரப்பாகுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அன்றைக்கு மர்மதேசம் தொடர்ல விடாது கருப்பு அப்படின்னு மர்மதேசத்துல இரண்டு மூன்று கதைகள் வந்துச்சு. அதுல விடாது கருப்பு தான் முதல் கதை. அந்த விடாது கருப்புல கிளைமாக்ஸ்ல, நான் நினைக்கிறது கிளைமாக்ஸ் அந்த கடைசி எபிசோட் நினைக்கிறேன், இல்ல அதுக்கு முதல் எபிசோடான்னு தெரியல, ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான். அதுல வந்து தொடர் போறதுக்கு முன்னாடியே முதல்ல எச்சரிக்கை போட்டுட்டாங்க, பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் பார்க்க வேண்டாம், சிறுவர்கள் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேப்ஷன் போட்டு பார்த்த போட்டாங்க. அது முதன் முதலாக போட்டது அந்த தொடரில் தான். அதன் பிறகு நிறைய மாற்றங்கள் வரல, சாதாரணமா எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இந்த ஐம்பத்தி ஐந்து வார தொடர்கள் அப்படி போயிட்டு இருந்துச்சு.
திருமுருகன், மெட்டிஒலி திருமுருகன் தான் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு தொடர்லேயே, மெட்டிஒலி அப்படின்ற ஒரு தொடரிலேயே அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதலாக ஃபைட் சீன்ஸ் எடுத்துட்டு வந்தாரு. அவர் தான் எடுத்துட்டு வந்தாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே டேக்கில் அந்த ஒரு எபிசோட ஒரே டேக்கில் எடுத்தாங்க. எல்லா நடிகர்களும் நடித்து ஒரே டேக்கில் எடுத்து அது சொல்லி ஒளிபரப்புனாங்க, இது ஒரே டேக்கில் எடுக்கப்பட்டது அப்படின்ட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவரே லைவ் அன்னைக்கு ஒரு எபிசோட லைவாக ஒளிபரப்புனாரு. இதெல்லாம் வந்து எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி தொண்ணூறுகளில் நினைச்சு பாருங்க, எவ்வளோ ரிஸ்க் எடுத்து எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி எவ்வளோ செஞ்சிருப்பாங்கன்னு. இன்னைக்கு கூட அந்த மாதிரிலாம் செய்வாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி திருமுருகன் அவர்கள் நிறைய மாற்றங்களை எடுத்துக்கிட்டு வந்தாரு. இப்படி முதன் முதலாக நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. நீங்க என்னென்ன மாற்றங்கள் நினைக்கிறீங்க? நெஞ்சை தொடும் மாற்றங்கள், பாராட்டக்கூடிய மாற்றங்களை நான் சொல்லிட்டேன். குறைகளாக வருகின்ற மாற்றங்களை எல்லாம் நான் சொல்லவில்லை. குறைகளாக வரும் மாற்றங்கள் தொண்ணூறுகளில் அதிகம் நடக்கவில்லை, இன்றுதான் நிறைய இருக்குது. ஒருவேளை இந்த எயிட்டீன் கண்டென்ட்னு சொல்றேன்ல, இப்ப நிறைய நாடகங்கள் எயிட்டீன் கண்டென்ட்டாக தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆனா அன்றைய தொடரில் அவங்க எயிட்டீன் கண்டென்ட்னு போட்டது எதுக்காக அப்படிங்கிறது அன்னைக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும், அது ஏன் அப்படி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொன்று சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிற என்ன சொல்றது, கே பாலச்சந்தர் அவர்களுடைய நிறைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் கூட ஒரு கதாபாத்திரம் போலவே வரும். டெலிஃபோன் அந்த மாதிரி ஒரு பொருள் கூட ஒரு கதாபாத்திரமாகவே அந்த படத்துல அதிக முறை உபயோகப்படும். அதுவும் முக்கிய கதாபாத்திரமாகவே உபயோகப்படும். அதே மாதிரி இந்த மர்மதேசம் தொ தொடரில் ஒரு தொடர் வந்து ஒரு தொடரில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு லாரி, அதுவும் இந்த தண்ணி லாரி, அந்த தண்ணி லாரி வந்து வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு முக்கிய கதாபாத்திரமாகவே வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி வேற எந்த ப நாடகமும் அந்த மாதிரி எனக்கு தெரியல. இப்படி முதன் முதலாக அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இவ்வளவுதான். ரொம்ப சுருக்கமாக இந்த எபிசோடு முடிஞ்சிடுச்சு. ஆனால் பாராட்டக்கூடியது தொண்ணூறுகளின் பொற்காலம் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதன் முதலாக வேற ஏதாவது ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க. நான் மீண்டும் உங்களை அடுத்ததொரு பொ பொற்காலத்தில், அதாவது பொற்காலத்தின் அடுத்த பகுதியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம், பாய்.